Hello friends, welcome back. நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா, என்ன ரேஞ்சுக்குள்ளே இருக்கும் அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன் வீடியோ போடுவோம். அதன்படியே நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்றைக்கி ஏர்லி மார்னிங் போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி மார்னிங் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று அக்டோபர் 24 ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 40 ரூபாய் அதிகரித்துள்ளது. நேற்றைக்கு விலையான 11,500 ரூபாயிலிருந்து 40 ரூபாய் அதிகரித்து 11,540 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 12,589க்கும் 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 9,600க்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இனி நாளை அக்டோபர் 25 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு இன்றைக்கி நைட்டு போடுற வீடியோவில் ப்ரெடிக்ட் பண்ணி போடுவேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு மறக்காமல் என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோடு கூட என்னோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.